இந்திய சினிமாவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் Ramya Krishnan. இவர் தமிழில் 1983ஆம் ஆண்டு வெளிவந்த வெள்ளை மனசு திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மற்றும் இந்தி என தொடர்ந்து பல்வேறு மொழிகளில் நடித்து வந்தார். பின் ரஜினியின் படையப்பா படத்தின் மூலம் வில்லியாக பட்டையை கிளப்பினார். Ramya Krishnan என்றாலே நம் அனைவருக்கும் நினைவுக்கு வருவது படையப்பா நீலாம்பரி மற்றும் பாகுபலி ராஜமாதா கதாபாத்திரங்கள்தான். படையப்பா படத்திற்கு பின் கடந்த ஆண்டு மீண்டும் ரஜினிகாந்துடன் இணைந்து ஜெயிலர் படத்தில் நடித்திருந்தார். ஜெயிலர் நெல்சன் திலீப்குமார் இயக்கிய 2023ஆம் ஆண்டு வெளிவந்த இந்திய தமிழ் மொழி அதிரடி நகைச்சுவை திரைப்படமாகும். இப்படத்தில் ரஜினிகாந்த் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். இவர்களுடன் விநாயகன், Ramya Krishnan, தமன்னா பாட்டியா, வசந்த் ரவி, மிர்னா மேனன் ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர்.